அனைவருக்கும் அவரவர்கள் மாநிலங்களில் வாக்களிக்கக்கூடிய உரிமை வழங்கப்பட வேண்டும் ஒன்று அது தபால் ஓட்டின் ஊடாக இருக்கலாம் அல்லது ஆன்லைன் ஊடாக இருக்கலாம் இந்த மாநிலத்தில் இருக்கிற மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களை இந்த மாநிலத்தினுடைய மக்கள் வாக்களித்து தேர்வு செய்ய வேண்டும் பிரிதொரு மாநிலத்திலிருந்து கொண்டு இறக்குமதி செய்யப்பட்டு சமீப காலமத்தில் சுமார் ஒரு கோடிக்கும் மேற்பட்ட இதர மாநிலத்தவர்கள் குறிப்பாக வடமாநிலத்தவர்கள் இருக்கிறார்கள் அவர்களுக்கு வாக்குரிமை அளிக்கப்பட்டால் நிச்சயமாக அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிற சித்தாந்தத்தின் அடிப்படையில் வாக்களிப்பார்கள் இந்த மண்ணின் மக்களாக தேர்ந்தெடுக்கப்பட வேண்டியவர்களுக்கான வாய்ப்புகள் பறிக்கப்படுகின்ற பேர் அபாயம் இருக்கிறது என்பதையும் அதுபோன்று தமிழ்நாட்டிலிருந்து உலகம் முழுவதும் தமிழர்கள் தங்கள் வேலை நிமிர்த்தம் காரணமாக அங்கு தங்கி வாழ்கிறார்கள் பணி செய்கிறார்கள் அவர்களுக்கு தமிழ்நாட்டில் இந்தியாவில் நடைபெறுகின்ற தேர்தலின் போது வாக்களிக்கும் உரிமையை இந்திய தேர்தல் ஆணையம் வழங்க வேண்டும் அதற்கு முன்னுதாரணமாக தமிழ்நாடு முதலமைச்சரும் திராவிட முன்னேற்றக் கழகமும் இந்த கூட்டமும் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று நான் வலியுறுத்தியிருக்கிறேன் அதுபோன்று இந்த மாநிலத்தில் தொடர்ந்து திட்டமிட்டு தமிழ்ச் சமூகத்தினுடைய வேலைவாய்ப்பு உரிமை பறிபோய் கொண்டிருக்கிறது பிரிதொரு மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் அரசு பதவிகளிலும் தனியார் துறைகளிலும் இந்த வேலைவாய்ப்பை கைப்பற்றிக் கொள்ளுகிறார்கள் ஆதலால் இந்த மண்ணின் மக்களுக்கு தமிழ்நாடு அரசு பதவிகளில் நூறு சதவீதமும் ஒன்றிய அரசு பதவிகளில் தொண்ணூறு சதவீதமும் தனியார் துறைகளில் தொண்ணூறு சதவீதமும் இந்த மாநிலத்தை தாயகமாக கொண்ட தமிழ் மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும் அதை மாண்புக்கு தமிழ்நாடு முதலமைச்சரும் தமிழக அரசும் உறுதி செய்ய வேண்டும் என்ற வேண்டுகோளையும் நாங்கள் முன்வைத்திருக்கிறோம் ஆக இன்றைக்கு இந்த எஸ்ஐஆரின் ஊடாக குறிப்பாக சிறுபான்மை மக்களை குறிபார்த்து அவர்களை கோடிக்கணக்கில் வாக்காளர் பட்டியலில் நீக்கம் செய்து வடவர்களாக இருக்கின்ற ஆர் சித்தாந்தம் உள்ளவர்களை தனக்கு வாக்களிக்கிறவர்களை பல லட்சக்கணக்கில் சேர்ப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது இரண்டாயிரத்தி பதினொன்னு மக்கள் தொகை கணக்கெடுப்பில் முப்பத்தி அஞ்சு லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் வட இந்தியர்கள் இங்கு வாக்களிக்கும் உரிமையை பெற்றிருக்கிறார்கள் இது இரண்டாயிரத்தி பதினொன்றுக்கு பிறகு இன்றைக்கு பதினைந்து ஆண்டு காலத்தில் சுமார் ஒரு கோடி பேர் வாக்களிப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தந்திருக்கிறார்கள் இதற்காக திட்டமிட்டு அஸ்ஸாம் பவன் உருவாக்கப்பட்டிருக்கிறது ஒரிசா பவன் உருவாக்கப்பட்டிருக்கிறது பீகார் பவன்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறது இங்கெல்லாம் தலைமைச் செயலாளர் அளவிலான அதிகாரிகளை நியமனம் செய்து அவர்களுக்கு வாக்குரிமை ஆதார் அட்டை குடும்ப அட்டை போன்ற எல்லா வசதி வாய்ப்புகளும் உருவாக்கி தருகிறார்கள் இந்திய நாட்டின் ஒவ்வொரு குடிமக்களுக்கும் வாக்களிக்க வேண்டும் அவர்களுக்கு வாக்குரிமை வழங்க வேண்டும் அதில் எந்த மாற்றுக் கருத்தும் இல்லை அதனால் அந்தந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சரை அமைச்சர்களை சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களை தேர்வு செய்கின்ற உரிமை அந்தந்த மாநிலத்து மக்கள் அந்தந்த மாநிலத்தை சார்ந்தவர்களுக்கு வாக்களிக்கக்கூடிய உரிமை தான் இருக்கணும் அதை தவிர்த்து பீகார் வந்து தமிழ்நாட்டு முதலமைச்சரை தேர்வு செய்வதோ தமிழர்கள் போய் பீகார்ல முதலமைச்சரை தேர்வு செய்கின்ற அதிகாரம் என்பது ஜனநாயக மாண்புக்கு எதிரானதல்ல எதையும் திராவிட முன்னேற்ற கழகம் கருத்தில் கொள்ள வேண்டும் என்று என்னுடைய ஆணைத்தரமான வாதங்களை நாங்கள் எடுத்து வைத்திருக்கிறோம் மாண்புக்கு தமிழக முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகம் கொண்டு வந்த இந்த தீர்மானம் ஜனநாயக விரோத சட்ட விரோத எஸ்ஐஆர் முயற்சிகளை தேர்தல் ஆணையம் உடனடியாக நிறுத்தி வைக்க வேண்டும் இல்லாவிட்டால் அனைத்து அரசியல் கட்சிகளும் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து இதற்கான சட்ட போராட்டம் நடத்துவது என்று இன்று ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது தீர்மானத்துடைய சரத்துக்களிலே சில திருத்தங்களை நான் உள்ளிட்ட அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் முன்வைத்தோம் அந்த சரத்துக்களையும் ஜனநாயக ரீதியாக கேட்டுக்கொண்டு முதலமைச்சர் அவர்கள் திருத்தம் செய்து இறுதி தீர்மானத்தை பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு வழங்க இருக்கிறார்கள் அதை நாங்கள் அனைவரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் உடனடியாக இந்த குடியுரிமையை கேள்விக்குறியாக்குற இந்த நாட்டின் பூர்வீக இரண்டாம் தர குடிமக்களாக மாற்றுகிற மிக மோசமான சூழ்ச்சியுடன் கொண்டு வரப்படுகின்ற இந்த எஸ்ஐஆரை தமிழக வாழ்வுரிமை கட்சி எதிர்க்கிறது என்பதையும் பதிவு செய்கிறேன் நன்றி வணக்கம் இல்ல அதுக்கு நாங்க சொல்லிருக்கோம் ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு மொழிவை மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட பிறகு அந்தந்த மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் இந்த மண்ணில் வாழ்ந்தால் அவர்களுக்கு வாக்குரிமை அளிக்கலாம் தபால் வாட்கள் மூலமாக ஆன்லைன் வாக்கு மூலமாக அவருடைய பூர்வீக தாயகமான மண்ணில் அந்த நாட்டுடைய முதலமைச்சரை சட்டமன்ற உறுப்பினரை நாடாளுமன்ற உறுப்பினரை தேர்வு செய்கின்ற அந்த முறைமை வேண்டும் அவர்கள் இங்க வந்து வாழ்காங்க என்பதற்காகவே இந்த நாட்டுடைய சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களை தேர்வு செய்கின்ற உரிமையை அரசு மறுபரிசீலப்படணும் தேர்தல் ஆலை மறுபரிசீலனை செய்யணும்னு ஒரு கருத்தை சொல்லியிருக்கோம் இல்ல நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பு ஏற்ற இரண்டாயிரத்தி பதினான்கு பிறகுதான் இந்த மாதிரி வலைகள் பின்னப்படுகிறது அதனால உன்ன ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு வந்து கூடியவர்கள் என்று அரசு முடிவு செய்யலாம் ஒரு நாங்கள் வழங்கியிருக்கிறோம் இருக்கட்டும் ஒண்ணு பிரச்சனை இல்ல பரவாயில்ல அவங்களுடைய தாயக மண்ணு என்ன ஊரா இருக்கும் அந்த ஊர்ல வாக்கு அளிக்கட்டும் தப்பு இல்லையா இல்லன்னா தப்பு இருக்கு அதை கிளியரா சொல்றேன் அவங்க வாக்களிக்க கூடாதுன்னு சொல்லல அவர்கள் பீகார்ல சட்டமன்ற உறுப்பினர் தேர்வு செய்ய வாக்களிக்கணும் தமிழ்நாட்டில் வந்து இந்த நாட்டுடைய நாட்டுக்கூடிய மக்கள் தமிழர் தமிழர் உரிமைக்கு மொழி உரிமைக்கு இன விடுதலைக்கு போராடி தியாகம் செய்திருப்போம் அருமைகளுக்கு தெரியாது அவர்கள் எங்களுக்கு எதிராக வாக்களிப்பார்கள் ஆக இந்த மண்ணின் வாழ்வுரிமைக்காக போராடுகின்ற தமிழர்களை புறக்கணித்து ஆர் எஸ் எஸ் சித்தாந்த கொள்கையுடைய இஸ்லாமியர்களின் கிறிஸ்துவர்களின் எதிரியாக பார்க்கின்றவர்கள் இந்த மண்ணில் வாக்களிக்கிற வாய்ப்பை வழங்கினால் இந்த தமிழர் நிலம் பண்பட்டு போயிருக்கிற இந்த நிலம் எதிர்காலத்தில் பாழாவதற்கான வாய்ப்பு இருக்கிற இன்றைக்கு எங்களுக்கு இருக்கிற வணிகம் இன்னைக்கு அத்தனை வணிகமும் பொருளாதாரமும் வடவர்களால் கைப்பற்றப்பட்டு ஒன்றே தான் எங்க கையில் இருக்கு தேர்தல் அரசியல் அதிகாரம் அதையும் கைப்பற்றிக் கொள்வதற்காகத்தான் திட்டமிட்டு இந்த ஒரு கோடி பேருக்கு இன்னைக்கு நான் கேட்கிற தமிழ்நாடு பவன் இந்தியாவில் பீகார்ல இருக்கா உத்தரப்பிரதேசில் இருக்கா குஜராத்தில் இருக்கா தமிழ்நாட்டில் மட்டும் எதுக்கு சீஃப் செக்ரட்டரி கேரளா அசாம் எதுக்கு ஒரிசா பவனு எதுக்கு பீரா பவனு எதுக்கு இங்க ஒரு நேற்று நரேந்திர மோடி பீகார் தேர்தல் பிரச்சாரத்தில் அப்பட்டமாக தமிழர்களை கொச்சைப்படுத்தியிருக்கிறார் பகிரங்கமாக தமிழ்நாடு மக்களிடம் இந்திய நாட்டுடைய தலைமை அமைச்சர் மன்னிப்பு கேட்கணும் இங்க எந்த நாங்க பீகாரியை அடிச்சோம் எந்த பீகாரியை ஒதைச்சோம் எந்த பீகாரி உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டது ஆக தேர்தல் அரசியல் அற்ப காரணங்களுக்காக தமிழுடைய மாண்பையும் மரபுகளையும் வந்தவரை வாழ வைத்த தமிழகம் வந்தவரை ஆள வைத்த தமிழகம் இந்த தமிழகம் இப்படிப்பட்ட எங்கள் தமிழர்களை கொச்சைப்படுத்துவதை அசிங்கப்படுத்துவதை அவமானப்படுத்துவதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது மக்களுக்கும் எதிரானவர்கள் அல்ல அதே நேரத்தில் ஒட்டுமொத்த காவல்துறைக்கு தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய சவாலா இருக்கிறது வட இந்தியாவில் வந்தேருகின்ற சில குறிப்பிட்ட வெள்ளூட்டி எண்ணக்கூடிய ஒரு சிலர்கள் செய்கின்ற கொலை கொள்ளை கற்பழிப்பு அணிய அநியாய வழிபறி திருட்டு அட்ராசிட்டி மிக நாளுக்கு நாள் அதிகரித்து போகுது இதை கட்டுப்படுத்துகிற மட்டுப்படுத்துகிற எந்த வேலையும் செய்யல எங்கயாவது தமிழர்கள் அந்த இதர பிரிதொரு மாநிலங்கள்ல காவல்துறையை தாக்கிய வரலாறு உண்டா ஆனா எங்க சென்னிமலையில மலையில தாக்குறான் ஈரோட்டில் தாக்குறான் நாமக்கல்ல தாக்குறான்

நிலைத்து நாம் வாழ முடியும் அதற்கான ஆலோசனைகளையும் எனது கட்சியின் சார்பாக நான் தமிழக முதலமைச்சருக்கும் அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் எடுத்து வைத்திருக்கிறேன் நன்றி வணக்கம்